அண்ணன் seeman அவர்கள் தமிழ் தேசியத்திலிருந்து விலகிவிட்டார். நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்திலிருந்து விலகிவிட்டது. அண்ணன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நான் கொடுத்து வந்த ஆதரவை முழுவதுமாக திரும்ப பெறுகிறேன். இனிமேல் நாம் தமிழர் கட்சியை நான் ஆதரிக்க போவது கிடையாது. அண்ணன் seeman அவர்களை நான் ஆதரிக்க போவது கிடையாது. இனிமேல் ஒரு புதிய தமிழ் தேசிய கட்சி வரும், அந்த கட்சியை நான் ஆதரிப்பேன்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்கள் இன்னைக்கு விலை போயிட்டார். யாருக்கிட்ட விலை போயிட்டார், எவ்வளவு வாங்கினார், நீ அம்பலப்படுத்து. அவர் எப்படிங்க போயிட்டு ஸ்டாலின் வீட்டுல உக்காந்துட்டு போய் துக்கம் விசாரிக்கலாம், அப்பவே தெரியலையா? ஏன்டா இது வந்து ஒரு அரசியல் பண்பு, அது ஒரு மரபு, அப்படிதான் போவாங்க விசாரிப்பாங்கிறதெல்லாம் தெரியாதா? சரி, ஏன் இப்பெல்லாம் vijay பத்தி பேசுறாரு, திமுக பத்தி பேச மாட்டாரு? ஒவ்வொரு மாநாடும் vijay போட்டு இருக்காரு. இன்னைக்கு யாரு கூட வந்து அவர் போட்டி? vijay கூட போட்டி போட்டுனுறாரா இல்ல திமுக வைத்து போட்டி போட்டுனுறாரா? vijay எப்படியும் கிட்டத்தட்ட வந்து அதிமுக கிட்ட போய் அடைக்கலமாக போறாரு, பாஜகவோட சேர போறாரு, இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு யாருக்கு போட்டி? ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். திமுகவும் திராவிட கட்சி தான், அண்ணா திமுகவும் திராவிட கட்சி தான். அப்புறம் vijay வந்து தமிழ் தேசம் திராவிடம் ரெண்டு சொல்லக்கூடிய ஒரே கட்சி தான். அப்போ இவங்கெல்லாம் ஒரு அணின்றது தெரிஞ்சு போச்சு. ஒரு கருத்தியல் ரீதியான, ஒரு தமிழ் தேசிய ரீதியான, அது இன ரீதியான போர் என்பது யாருக்கு 2026 ஒரு தேர்தல் ரீதியா நாம் தமிழ் கட்சிக்கும் திமுகவுக்கு தான்.